ஏன்னா பங்குனி மாதத்துல மழை பெய்யுற கேள்விப்பட்டேன் நீ. எத்தனை வயசு உனக்கு?
பெஞ்சது தான் கேள்விப்பட்டேன்.
எத்தனை வயசு உனக்கு? என்ன மழை பெஞ்சா என்ன, மழை பெய்யாட்டி என்ன, நாங்கள் அந்த டிசைனை போடுவோம் அனிதா கொண்டு. சரி ஓகே, தொடர்ச்சியாக வந்து
லேடியில எல்லாம் கேட்டது இல்லை இல்லையே, அந்த கடையின் பேர் தான் சொன்னேன் நான்.
கயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் சாய்ந்தன்.
நான்
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கௌதம் என்ன கொப்பியோட நிற்கிற போல இருக்குது.
தொப்பியில் கேண்டோஸ்
ஓகே, இது என்ன பேர் இந்த கேண்டோஸுக்கு பேர்?
Dark chocolate.
Okay, dark chocolate. அதாவது சாக்லேட்டு கேக் இல்லைனாலே இப்போ அனிதாண்டு தான் நீங்கள் எல்லாரும் நினைப்பீர்கள். அதுக்கமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தங்கச்சிக்குமே ஒரு எத்தனாவது ஆர்டர் கௌதம் இதோட வந்துட்டு அஞ்சாவது ஆர்டர்கிட்ட வந்துட்டு அதாவது கேக் வந்து செய்கிறதுக்காண்டி அவ இந்த சாக்லேட்டோட நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது இந்த சாக்லேட்டில் வந்து ஒரு ஒரு டிசைன் வந்து செய்ய போகிறாங்க.
5
அதாவது இந்த டிசைன்டா ஒரு ஒரு பழங்கள் இது, அதாவது அன்னாசி பழம்டா அன்னாசி பழத்துல ஒரு டிசைன், அதே மாதிரி ஆப்பிள்ண்டா ஆப்பிள் ஒரு டிசைன்.
அப்பளும் இல்லை, அப்பளும் இல்லை,
அப்போ ஆப்பிள் இருக்கு இருக்குண்ணே இருக்கு. ஓ இருக்குது,
வாழைப்பழத்துக்கு
வாழைப்பழம் தான் ஞாபகம் இருக்கு. அப்போ நிறைய அந்த பழங்களோட இதெல்லாம் இருக்குது. அப்போ அந்த டிசைன் வந்து போடுறதுக்காண்டி அந்த கேக்குகளுக்கு வந்து குத்துற தேவையான அந்த இது ஒன்று மட்டுமே 40 ரூபா. ஆமாண்ணே, கடையில் பக்கத்துலையா?
எது
ஓ அந்த சொன்ன சும்மா சொன்னவளே என்ன உண்மையாடா?
சும்மா 40 ரூபா தான்.
உண்மையா? சரி, எனக்கு தெரியாது சத்தியமா.
எனக்கு தெரியும், இதான் காண்றேன்.
சரி ஓகே, அப்படி இருக்க வந்து 40 ரூபான்னா இப்போ நாங்கள் வந்து நிறைய வாங்கிடலாம் தானே. அப்போ இந்த கண்டஸ் வந்து வளமையாக அந்த கேக்குகளுக்கு செய்யக்க இதில் வந்து கொஞ்சம் செய்து என்ன சொல்ற எது
நாங்கள் கேக் வெட்ட காணவே இல்லை இல்லைன்னு அந்த அனுப்ப செஞ்சது செய்ய போகிறது அது இன்னும் காணவே இல்லைண்ணா.
நாங்கள் இன்னும் ஓ
கேக் வரல.
காணவே இல்லை.
நாங்கள் முதல் வாங்கின கேக்
ஓ நாங்கள் வந்து இன்னும் பார்க்கவே இல்லை. இல்லை கொஞ்சம் விலை கூட்டின கேக்கிலே இருக்குடா, அதெல்லாம் போடுவாங்க. 3500 ரூபா 3000 ரூபா கேக்கு எல்லாம் அந்த ஒரு ஒரு டிசைனை வந்து வைக்கிறவங்க. சும்மா நார்மலாக வந்து அந்த 1500 ரூபா 2000 ரூபா கேக்குகளுக்கெல்லாம் வைக்க மாட்டோம். அப்போ அதுக்கமே பார்த்தீங்கன்னா இப்போ தங்கச்சி வந்து அந்த டிசைன் வந்து செய்ய போகிறான்னு வந்து சொல்லியிருந்தா. அப்போ அதுக்கமே வந்து ஓகே சும்மா ஒரு வீடியோ வந்து நாங்கள் எடுத்து விட்டோம்னா சரி கேக் ப்ரொமோஷனாகவும் இருக்குன்னு தானே ஒரு அப்டேட்டாக வந்து இருக்கலாம் வந்து. அப்போ அந்த வீடியோ வந்து நாங்கள் மேக் பண்ணி போடலாம். ஸோ அதுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட சேனலுக்கு நாங்கள் காட்டுறதுக்கு முதல் வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும்.
மறக்காம
இப்போ பார்த்தீங்கன்னா சரியான முறைக்கு வந்து மழை என்ன ஒரு இடமே வந்து இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ காலமாக பின்னேரம் இந்த மேரி காலத்தில் அதாவது நவம்பர் டிசம்பரில் மழை பெய்கிற மாதிரி இப்போ வந்து பெய்யுது. நான் பங்குனி மாதத்தில் வந்து மழை பெய்யுது. எனக்கு கூட இது ஒரு பெஸ்ட் டைம், அதாவது அனுபவம். என்ன பங்குனி மாதத்தில் மழை பெய்யுற கேள்விப்பட்டேன் நீ. எத்தனை வயசு உனக்கு?
பெஞ்சது தான் கேள்விப்பட்டேன்.
எத்தனை வயசு உனக்கு?
யாரு ஏன் 15
உனக்கு கேட்குறேன், 15 வயசுல கேள்விப்பட்டேன் நீ, இப்போ தான் கேள்விப்படுறேன் என்ன. சரி, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா இப்போ பங்குனி மாதத்துல எல்லாம் மழை பெய்யுது, என்ன நிலைமையோ தெரியல. ஓகே, நாங்கள் இது இல்லாட்டி நாங்கள் இப்போ டிசைனை போடுவோம் என்ன அவசியம்.
டிசைனாக போடுவோமா?
ஏன்னா மழை பெஞ்சா என்ன மழை பெய்யாட்டி என்ன, நாங்கள் அந்த டிசைனை போடுவோம் அனிதா கொண்டு.
யாரு டிசைனாக
சரி ஓகே, தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்க. சரி, நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக போவோம் என்ன.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ என்ன செய்ய போகிறீங்களா அனிதா?
சாக்லேட் செய்ய போகிறோம்.
சாக்லேட் செய்ய போகிறீங்களோ? அதுக்கு என்னென்ன தேவை?
அதுக்கு இதுதான் dark chocolate, dark cooking chocolate.
இது ஆ
இதை வச்சு தான் இன்றைக்கி சாக்லேட் செய்ய போகிறோம்.
ஆ இது வந்து சுகர் கொஞ்சம் கம்மின்னு, அதாவது அந்த இனிப்பு கொஞ்சம் குறைவுன்னு சொல்கிறது.
ஓ, இனிப்பு தன்மை
அந்த டிசைன் எவ்வளோ காட்டு. நாங்கள் முதல் வாங்கி நாங்கள் உங்களை பார்த்தாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இது வந்து வாழைப்பழம், அன்னாசி, திராட்சை, இதுக்குள்ளே தான் நாங்கள் செய்ய.
இந்த ஒரு ஒரு டிசைனுக்கு வந்து வைக்கிறது என்ன. ம் வாழைப்பழம் எல்லாம் அன்னாசி எல்லாம் கிடக்கு. ம் இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்? இது மட்டுமோ?
இதுக்கு சாக்லேட்டும் சுடுதண்ணியும்.
ம் இந்த சாக்லேட் தானே இது?
ஓ, இது வந்து இதுவும் எடுத்து வச்சுக்கிறோம், இதுவும் போட போகிறோம்.
ஆ இங்கே வருமா? ஆ ஆ இதுக்கு என்ன பேர்?
இதுக்கு வந்து பபுள்ஸ் சொல்கிறது.
ஆ ஆ இது என்ன இது? இஞ்சி உடைச்சி வச்ச மாதிரி கிடக்கு, white colour.
இல்லை, அது white colour Chocolate.
இது இதாலே திருவி நீங்கள் இப்போ?
இல்லை, இதாக எடுத்துட்டு வந்தேன்னா இப்போ கத்தியால் தானே இதாண்ட போகிறோம்.
ஆ கத்தியால் வெட்டுங்க பார்ப்போம் பார்ப்போம். அடுப்பு கிடக்கு சுடுதண்ணி.
ஓ, சுடுதண்ணி வச்சிரு.
சுடுதண்ணிக்கு அதை போட்டு விட போறீங்க.
இல்லை, சுடுதண்ணி ஒரு இதுக்கு விட்டுட்டு இதுக்கு மேலே ஒரு கோப்பை வச்சு இது வச்சு இப்படி தான் இதுன்றது.
ஆ ஆ ஆ சரி. ஆமாம், சவுண்டை கொஞ்சம் குறையுங்க. இவ்வளோ கெண்ட சும்மானுமே. ஆனால் அந்த கெண்ட சுப்பாக்கு நல்ல வடிவாக தான் கிடக்குண்ணே.
100 கிராம் எடுத்து வச்சு.
100 கிராமோ?
ம்
100 கிராம் வேணுமாம்மா இந்த கை செய்கிறது? மேலே இந்த சாக்லேட் வந்து பயன்படுத்துகிற நல்லது. என்னடா வேறு எதுண்டா கொஞ்சம் இனிப்பும் கூட இல்லை, வருத்தம் தான் வரும்.
ம் இந்த சாக்லேட் யாழ்ப்பாணத்தில் மட்டும்தான் வாங்கலாம்.
யாழ்ப்பாணத்தை மட்டும் பண்ணலாமா?
ஓ, பருத்துறை நெல்லியடியில எல்லாம் கேட்டது இல்லை இல்லையே, நான் அந்த கடையில் பேர் தான் சொன்னேன்.
ஏன்?
என்ன மாதிரி
சரி, இது ஃபுல்லாக வெட்டணும் போல என்ன.
முடியுது.
அன்றைக்கும் ஒரு ஓடர் ஒன்று வந்தால் எப்படி இருந்தா அனிதா?
சேர்ந்து கொடுத்தாச்சு. சொன்னவன் நல்லா தான் இருந்ததுன்னு.
நல்லா தான் இருந்தேன்னு சொல்லினோம்.
ம் கொஞ்சம் ஐசிங் கூடிட்டான், அதை குறைச்சா.
ம் ம் நாங்கள் கூட போடக்கூடாது, உண்மையிலே கொஞ்சமாக தான் போடணும். ஆயிடுச்சிங்கண்ணே.
ம் இதோட 5வது ஆர்டர் செய்து கொடுத்தாச்சு.
இது ஒரு அஞ்சாவது ஓடரு. அப்புறம் என்ன, எந்த பேங்கில் காசு வச்சுக்கிறீங்க போட்டு? ஒரு ரூபாவும் இல்லை உங்களுக்கு.
அம்மாட்ட தானே இல்லை. இப்போ சுடுதண்ணி அடுப்பில் இருக்கு, அதை எடுத்துட்டு
ம் சரி, எடுத்தோண்ணா. பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக வந்து நான் செய்தாச்சு. இனிமேல் வந்து இந்த சுடுதண்ணி வைக்க எடுக்க சரியா? ஓகே, பார்த்தீங்கன்னா இது சுடுதண்ணி ரவை சொக்குக்க போட்டால் ஊற்றி போடும். இதை என்ன இதை என்ன செய்ய போறீங்க?
இதுக்கு மேலே ஒரு இது வச்சு இதுக்குள்ளே தான்
ஆ ஆ ஆ அந்த இது கீட்டுக்கு அப்படி ஆவி ஆயிரும் என்ன?
ஆவியா அந்த ஆவிக்கு அதை அப்படி உருகி வந்து.
ஆவி ஆகுது வேறுங்க. இங்கே காட்டுங்க கொஞ்சம் உருகி கொண்டு வருது. இங்கே வேறுங்க.
ம்.
ம் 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 ஓ மடி ஓ மடி. ரைட். அப்புறம் என்ன போட்ட உடனே இப்படி வந்துட்டுதான் கரைஞ்ச ஒன்று.
அது பிரிட்ஜுக்கால் எடுத்து ஒரு மத்தியானம் வெளியே தான் வச்சிருந்தாரு.
ஆ ஆ
அப்பதான் உடனே மெல்ட் ஆகும்.
வேற என்ன மாதிரி கரைஞ்ச ஒன்று வந்துட்டு. அப்போ அண்டைக்கு செஞ்ச கேக் இருக்கு அந்த காட்டு பொம்மை இருக்கா கொஞ்சம் கிடக்குது.
கேக் ஐஸ்கிரீம் கேக் அது எல்லாரும் சாப்பிட்டாச்சு.
அந்த ஐஸ்கிரீமில் செய்திகள் முடிஞ்சது எல்லாம்.
ஓ
ஆ இங்கே என்ன மாதிரி வந்துட்டு பாருங்க. இதை என்ன செய்யணும்? இதை என்ன ஊற்றி விடணும் அதுக்குள்ளே.
ஓ இந்த அச்சுக்கு
ஆ ஆ இது பெரிய வேலை இல்லை தானே என்ன?
பெரிய வேலை இல்லைதான்.
இப்போ இன்றைக்கு தான் வீடியோ.
ம்.
அவன் இன்னும் கரைஞ்சு கொண்டு வரணும் போல இருக்கு என்ன நல்லா.
ஓ, ஒரு கட்டியும் இல்லாம நல்லா கரைஞ்சு.
ம் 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 நீங்கள் சும்மா அப்படி கீட்டுக்கு அப்படி விட்டாலே நல்லா கரைஞ்ச ஒன்றாம் பெறும் போல இருக்கு.
ம்.
இங்கே என்ன மாதிரி வந்தது, என்ன மாதிரி வந்துட்டு வருவோம். இது மற்ற சாக்லேட் எப்படி வருமோ அந்த கடையில் வேண்டுவோம்.
இல்லை, அதுக்கு வந்து பட்டர் போட்டு தான் சில பேர் வந்து இது செய்யறது. இதுக்கு வந்து தனியாக சாக்லேட் மட்டும்தான். இந்த சாக்லேட்லாம் செய்யலாம் இதுக்கு.
ஆ ஆ இதில் மட்டுமோ?
ம்.
ஆ ஃபுல்லாக வந்து மெல்ட் ஆகிட்டுமா கரைஞ்ச ஒன்று வரட்டும்.
நல்லா கரைஞ்சிட்டு வந்தது தான்.
ம் சரி ஓகே. நல்லா கரைஞ்ச ஒன்று வந்துட்டேன்.
ஓ, இங்கே பாருங்க,
இதுக்கு எத்தனை செம் சண்டை அது நல்லா கரைச்சி எடுக்கிறது?
100 கரைஞ்சக்குள்ள எனக்கு வந்து 20 நிமிஷம் எடுத்தது. இவ்வளோ கரைஞ்சி வடிவா வர.
வடிவா கரைஞ்சி வேறு.
ஓ. ம்.
ஆ ஆ
இன்னும் இது பைப்பிங் பேக்கு போட்டுட்டு.
ம் காட்டுங்க. ரைட், கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து விடு. கேக்கில் எவ்வளோ விளையாட்டு இருக்குண்ணே. இதெல்லாம் கடையில் வேண்டுறனாலே விலை விலை தானே. அதை பார்க்க நாங்களே செய்து விற்கலாம்னு செய்து கொடுக்கலாம் தானே.
ஓ, செய்து கொடுக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சம் வரும். ரைட் ஓகே. பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அச்சுக்கெல்லாம் விட போகிறாளாம். இதா ஓட்ட போட்டாச்சோ
ஓ,
இதே.
இது வந்து எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பாருங்க.
ரைட் ஓகே.
இது வந்து சாக்லேட் ஒயிட் கலர்.
இது என்ன? ம் ம் பாருங்க, டிசைன் நல்ல வடிவாக இருக்குது. இப்போ தான் இது எப்படி ரெண்டும் போட்டால் தான் நல்லா இருக்கும் நான் சாப்பிடவும்.
ம்.
இது கேக்கில் குத்தி விட்றதானே, அப்படி தானே?
ஓ.
கத்திரிக்கோளில் விட்டு இங்கே வருமா. நான் ப்ரோனியோ அந்த அந்த கேக் தான் செய்வோம்னு பார்த்தேன்னா இப்போ இந்த புள்ளாச்சி போட்டுனேன்.
ம்.
ஒன்றுக்குள்ளேயே நிறைய முடியும் போல இருக்குன்னு. வச்சுக்கு என்ன போகுதுண்டா. இப்போ எல்லாத்துக்கும் போடணும் போல இருக்குண்ணே.
ம்.
இது என்ன ஆப்பிள் பழமோ?
இந்த அப்பல் இந்த இதில் மட்டும்தான் வரும் சாக்லேட் வந்து போட்டால் சிலிக்கன் மூலன்னு சொல்கிறது.
அது இதுக்குள்ளேயோ?
இதுக்குள்ளே மட்டும்தான் வரும், வேறு எதுக்கு விட்டாலும் வராது. அச்சு கடையில் வந்து இருக்குது 300 ரூபா.
ஆ ஆ இது இதோ
ஓ.
என் புல்லா விட.
மற்றதுக்கு வேணாம் வேணாம்.
ஆனால் கடையில் வாங்கிக்க இதை விட சின்னதாக தான் இருக்கும்.
இது ஒன்று 40 ரூபா.
இது உண்டோ?
ஓ, பக்கத்தில் இருக்குது விற்குது
எங்கே விற்கிது இங்கே?
இந்த கடையில்.
ஆ, இது விற்கிது ஏன்?
ஓ, இது ஒன்று அந்த இது ஒரு ஹார்ட் டிசைனில் இருக்கும். அதுண்ட விலை வந்து 40 ரூபா.
ஃபுல்லாக வந்து விளையாட்டுமா?
அப்படியே வேறு பிரிச்சு
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து செய்தாச்சு. நஞ்சு இருக்கும்.
நீங்கள் இதை அப்படியே கொண்டு போய் பிரிச்சு வச்சுக்கலாம்.
பிரிச்சுக்க வைக்கணுமே.
ஓ,
ஆ ஆ சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா நான் பிரிச்சுக்க கொண்டு போகிறோமா? ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் உரிச்சிக்க வச்சாச்சா. இங்கே பாருங்க, உரிச்சிக்க உங்களோட உரிச்சிக்கலே முடியும். வா, ஜொக்குக்கு தண்ணி எடுக்க போன பாருங்க அந்த இதுக்கு கிண்ணத்துக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரிச்சுக்கு வந்து எடுத்துட்டோம். அந்த என்ன செய்யணும் மேல் உடையா வருமோ?
நாங்கள் இன்னும் எடுப்போம். வேறு
சரி. என்ன வடிவாக இருக்குன்னு வேறுமா? அது இந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வருது பார்த்தீங்களா?
நல்லா இருக்குண்ணே.
நல்ல வடிவாக கிடக்கு, வேறு லெவலில் இருக்கு. இதான் நல்ல வடிவாக கிடக்கு.
என்ன வளர்ச்சி தானே. இது என்ன செய்து வச்சுக்கிறீங்க?
சும்மா மிஞ்சினதில் சும்மா செஞ்சுச்சு, அதை எங்க காட்டுறேன்.
இது மாதிரி தட்டை வருமோ?
எது? ஓ, அது ஆயில் பேப்பரில் தான் போட்டேன்.
ஆ ஆ
கேக்கு போடுற ஆயில்.
சரி, ஃபுல்லாக அடுத்தாச்சு. அதே மாதிரி கடுங்க ஆகும். இன்னும் கிடக்குது நிறைய.
இன்னும் ஒன்று இருக்கு.
நான் இது சரி, இதை விட பண்ணது. அது என்ன எடுக்கிறது?
இது
எடுக்குது இல்லை. நான் உடனே வந்துட்டேனே. இதே மேட்டை கவத்துட்டு இதே மாதிரி கிடக்கு. சரி, ஓகே, எல்லாம் எடுத்தாச்சா? சரி, நாங்கள் எல்லாத்தையும் எடுத்தோன்னே.
பூவும் போடணும். இதையும் பாருங்க.
ஆ, பூ ஃபுல்லாக எடுத்தோம். கடைசியில் முடிப்போமே. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஃபைனலி வந்து ஃபுல்லாக வந்து முடிச்சாச்சு. அதாவது பிரிட்ஜுக்கு இருந்து எடுத்து நல்லா கூலாக, அதாவது என்னென்னு சொல்கிறது, என்னென்ன இருக்குது பிரிட்ஜுக்கு இருந்து எடுத்தா கட்டியாக இருக்குது.
கட்டியா.
நாங்கள் அப்படியே காட்டுவோங்க, காட்டுவோங்க. ஃபோனில் இருக்கும். அப்படியே கொண்டு கிட்ட ஓ விழுந்துருக்கும் பார்த்தீங்க. இங்கே வருவா எப்படி இருக்குன்னு அக்கா ஒன்று ஒன்று அடுத்து காட்டுங்க. வாங்க. இதில் வந்து அன்னாசி பழமா இங்கே இருக்கும். இது வந்து அன்னாசி.
இது வந்து திராட்சை.
இங்கே ஆ இது வந்து திராட்சை.
திராட்சை.
நான் கொண்டு சாப்பிடுவோம் அடுத்தது தெரியும்.
இது என்னது?
எது இது வந்து இதே மாதிரி கிடக்குடா போய். சரி, எடுத்து சாப்பிடுவாங்க. எப்படி இருக்கணும்?
நீங்கள் சாப்பிடுங்க.
ஒன்று தான் என்ன இதுதான். இங்கே வருவா. என்ன சமயத்தாங்க நான் இன்னும் கொஞ்சம் இறி இருக்கிறாங்க. நம்ம வேலைக்கு எடுத்துட்டோமே. மிக வேறு லெவலில் சத்தியமான லாகு. இது வந்து அந்த வந்து இதோட வந்து அஞ்சாவது கேக் வந்து ஆர்டர் வந்துட்டு என்ன நேற்றைய தினமும் நேற்று முந்தின தெரியா ஒரு கேக் ஒன்று செய்து கொடுத்தது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருக்கு தானே. அப்போ அதை பார்த்துட்டு வந்து இன்னும் ஒரு ஆள் வந்து செய்ய சொல்லி கிடக்குது. அப்போ அதுக்கு செய்ய கேட்கலான்னு சும்மா நார்மலாக வந்து நாங்கள் வீடியோ எடுத்துனாங்க. வேறு என்னத்தை சொல்கிறது? இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். அதான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வர வேணும்.
ஓ, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பெல் பட்டனை கொடுத்தா நாங்கள் போகிற வீடியோ.
நான் போகிற வீடியோ உடனுக்குடன் பெற இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கணும். மேடம்.